வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் புனிதக் கதை Vinayagar மற்றும் கஜமுகாசுரனின் கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் பிறந்தான். அவனின் பெயர் கஜமுகன். அவன் சிவபெருமானை கடுமையாக தவம் செய்து வரம் பெற்றான். வரம் பெற்ற பிறகு கஜமுகன் பெருமைப்பட்டான். அவன் தேவர்கள், முனிவர்கள் எல்லோரையும் ஒடுக்க ஆரம்பித்தான். அவர்களை தினமும் ஆயிரத்து எட்டு முறைகள் தோப்புகரணம் செய்ய வைத்தான். துன்புறும் தேவர்கள் சிவபெருமானிடம் போய் இரக்கம் கோரினர். அப்போது சிவபெருமான் தன் புத்திசாலி மகன் விநாயகரை அனுப்பினார். Vinayagar பல ஆயுதங்களுடன் களமிறங்கினார். போர் மோசமாக நடந்தது. ஆனால் கஜமுகனின் வரங்களால் அவனை எதுவும் தாக்க முடியவில்லை. அப்போதுதான் Vinayagar ஒரு முக்கிய முடிவு எடுத்தார். தன் வலது தந்தத்தை உடைத்து அதைக் கொண்டு கஜமுகனை தாக்கினார். அதுவே அவன் பலவீனமான இடமாகி தோல்வியை சந்தித்தான். தோல்வியை உணர்ந்த கஜமுகன் விநாயகரிடம் மன்னிப்புக் கேட்டான். அவனைப் போலவே இருக்க விரும்புகிறேன் என்றான். ஆனால் ஒரே மாதிரி இருப்பது குழப்பம் தரும் என்பதால் Vinayagar அவனை ஒரு எலியாக மாற்றினார். அந்த நாளிலிருந்து கஜமுகன் மூஷிகமாக மாறி விநாயகரின் வாகனமாக பணியாற்ற ஆரம்பித்தான். இந்தக் கதை நமக்கொரு பாடமாகும். பிறரை சிரமப்படுத்தினால் அதற்கான விளைவு வரும். ஆனால் உண்மையாக மனம் திருந்தினால் Vinayagar போன்ற தெய்வங்கள் கூட நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த கதையை விருப்பப்பட்டீர்களா? அப்படியானால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் மேலும் இவ்வாறான ஆன்மீக கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.